Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் குயிக்காக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு குட்டி vlog பார்க்கலாம். ஸோ வந்து முந்தின நாளே வந்து நிறைய ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் ஸ்டாக்கில். ஸோ அதெல்லாமே ரேப் பண்ணி நேம் எழுதி ஸ்டாம்ப் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆயில், ஷாம்பு எல்லாமே இருந்தது, எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. ஆர்டர் வர வர கொடுக்குறக்கு பேக் பண்ணி வச்ச நெக்ஸ்ட்டு டேவே வந்து ரெண்டு மூணு ஆர்டர் கிட்ட கண்டினியூஸாக வந்துச்சு. பேக் பண்ணியும் அனுப்பிட்டேன். ஸோ அன்னைய டேஸ் வந்து அப்படி தான் போச்சு. என்னன்ட்டு தெரில, இந்த வீக் ஃபுல்லாகவே எனக்கு மெமரபுளாக இருக்கும் இல்லையா, அந்த இது ரொம்ப சேடாக நடந்த விஷயங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருந்த விஷயங்கள், அந்த இது எல்லாமே மைண்ட்குள்ளே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்ட்டு தெரியலை. ஆனால் வந்து அது எல்லாமே வந்து ஒரு விஷயத்த உணர்த்துது. என்னென்னா, எல்லாமே இப்போ இன்றைக்கி நான் இப்போ பேசிகிட்ருக்கேன், நாளைக்கு இதை நம்ம நினச்சி தான் பார்க்க முடியும். இது ஒரு மெமரியாக மாறிடும் இல்லையா. ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா வந்து அதனால் என்ன பிரச்சனையோ எவ்வளோ சந்தோஷமோ, அதை பிரச்சனை அதிகமாக இருக்குது இல்லை ப்ராப்ளம் அப்படின்னா வந்து அதை அப்படியே விட்டுட்டு அது என்ன நடக்கோ அது நடக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அந்த டேவை ரொம்ப கொஞ்சம் ஹெவியாக பெயினாக இது பண்ணாமல் கொஞ்சம் மைல்டாக கொண்டு போக முடியும் அப்படின்ட்டு என் மைண்டில் நானே கொண்டு வந்துக்கிட்டேன். ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தாலுமே அந்த ஹாப்பியை ரொம்ப நம்ம இது பண்ணாமல் ஒரு கண்ட்ரோலாக வச்சு இது பண்ணாலும் அதுவுமே ஒரு நல்ல இது அப்படின்ட்டு நான் என்னோடய மைண்டுக்கு நானே சொல்லிக்கிட்டேன். ஸோ இப்படி தான் போச்சு. இப்போது ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து நல்ல மழை பெய்யுது, நல்ல காற்று, நல்ல மழை, ரொம்ப நேரம் மழை பெஞ்சுது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மெமரபிள் அந்த மெமரிஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னுட்டு. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஒரு பேட் மெமரி, அதை வந்து நான் தனி வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போது வந்துட்டுருக்க மெமரி வந்து இந்த மழையை சார்ந்தது. உண்மையாகவே இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு மெமரின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹாஸ்டலில் தான் நான் ஸ்டே பண்ணி எம்எஸ்சி வரைக்குமே கம்ப்ளீட் பண்ணினேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஹாஸ்டல் டேவை வந்து அந்த டேஸை வந்து நான் மறக்கவே முடியாது உண்மையிலே. ஒரு ஒருத்தங்கக்கிட்டேயுமே அந்த பியூரான லவ்வு, அந்த ஒரு கேரிங், அதுக்கப்புறம் இந்த friendship, சிஸ்டர்ஸு, இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பாண்டிங்கில் இருந்தது. அதை நான் அப்படியே வீடியோவில் கண்டினியூவாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முந்தின நாள் மழையா, நெக்ஸ்ட்டு டே வந்து காய்கறி எல்லாம் நிறைய வச்சுருந்தேன். எனக்கு வந்து வீட்டில் கொத்தமல்லி, புதினா இந்த ரெண்டும் வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை. கொத்தமல்லி ட்ரை பண்ண ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம். புதினா வந்து இந்த மெத்தடில் பண்ணால் வரும்ன்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இலையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தளிர் விட்டுருக்கு, நாளைக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து வெயில் ரொம்ப இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாம்பழத்தை வந்து தோல் சீவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டேன். நல்லா சூப்பராக திக்காக இருந்தது. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருந்தது. அது கூட கொஞ்சம் பாதாம் பிசின் ஊற வச்சு சேர்த்துருந்தேன், சப்ஜா சீடும் சேர்த்துருந்தேன். வாட்டர் மெலனையும் வந்து குட்டி குட்டியாக பீசஸ் பண்ணி போட்டிருந்தேன். தேவையான அளவு சுகரும் போட்டு நிறைய போட்டு வச்சுருந்தேன். இந்த ரெண்டு நாள் அதுதான் குடிச்சிட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. கா கொஞ்ச நேரம் வெயில் அடிக்க அப்புறமா தான் மழை வருது. ஸோ அந்த வெயில் அடிக்கிற நேரத்தில் குடிச்சிப்பேன், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து ஃபேஸு பிரைட்டாக இருக்கணும், அதே மாதிரி நல்ல ஒரு கிளியராக இருக்கணும் அப்படின்றக்காக இந்த மினி ரிங் லைட் வந்து வாங்கியிருக்கேன். நம்மளால் இப்போதைக்கு பெரிய ரிங் லைட் வந்து நம்ம இது பண்ணிக்க முடியாது. ஏன்னா நம்ம பிஸ்னஸில் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யூடியூப்காக இன்வால்வ் ஆனோம் அப்படின்னா வந்து அதுக்கு நிறைய இந்த மாதிரி வாங்கிறதுக்கு நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் தவிர்த்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இது ஒரு ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் தான் இருந்தது. ஸோ அதனால் அதை பை பண்ணிட்டேன். ஸோ நான் இப்போ ஒரு ஸ்வீட் மெமரி அப்படின்னு சொன்னேன்ல, அதை வந்து சொல்கிறேன். என்னென்னா வந்து நான் நாகர்கோயிலில் எஸ்டி ஹிந்து காலேஜில் தான் நான் படித்தேன். ஸோ இப்போ வந்து பால் பண்ணையில் வந்து ஹாஸ்டல் இருந்தது. ஸோ அங்கே தான் வந்து ஸ்டே பண்ணி படித்தது. மழை வந்தால் போதும் எல்லாருமே ரூமை விட்டு வெளியே வந்துடுவோம். எல்லோரும் மீன்ஸ் கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கிற காய்ஸ் எல்லோரும் வெளியே வந்துடுவோம். வெளியே வந்துட்டு அந்த வராண்டா தார்சா மாதிரி இருக்கும். சென்டரில் வந்து எதுவுமே இருக்காது, மேலே ப்ளைனாக இருக்கும். மழை டேரெக்டாக உள்ளே விழுற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து எல்லோரும் நின்றுப்போம். சில டைம் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கும், அதில் பாட்டு வச்சுட்டு எல்லாருமே சந்தோஷமாக அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு பாட்டு படிச்சுட்டு ரொம்ப ஃபன் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். கூட்டம் கூட்டமாக நல்லா வந்து கை கோர்த்துட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். அப்போ எ எப்போவுமே எந்த டைம் மழை வந்தாலுமே இது பண்ணிடுவோம். மழையிலே நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் குளிச்சுட்டு அப்படியே போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு மெமரி வந்து எனக்கு சட்டுன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லோரும் ஒரு ஒரு இடத்துல பிரிஞ்சு இருக்கோம் அப்படின்னுட்டு வந்து பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்கு அது ஆசை, எல்லோரும் ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து இந்த மழையில் நனைஞ்சி ப்ளூடூத் ஸ்பீக்கர் போட்டு சேம் அதே கொண்டு வரணும், அந்த ஒரு ஃபீல் வேணும் அப்படின்ற ஒரு ஆசை. பட் இப்போ வந்து முடியாது. எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. கொஞ்சம் சில பேர் படிச்சிட்ருக்காங்க. எல்லோரும் அங்கங்கே இருந்து அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த தருணம் வந்து எப்படி தெரியுமா ஃபீல் ஆகுது, நான் முன்னாடியே சொன்னேன்ல, எல்லாமே ஒரு மெமரிஸாக தான் ஆகுன்ட்டு. ஸோ இதுவும் நம்ம வந்து இதை ஒரு நல்ல ஒரு மெமரியை அனுபவித்து இதையும் ஒரு நல்ல மெமரியாக மாற்றலாம் அப்படின்னுட்டு நான் ஒத்தையிலேயே அதை நினச்சிக்கிட்டே மழையில் நனைஞ்சிட்ருந்தேன். சேம் அதே ஃபீல் தான். தலை கட்டியிருந்தேன் இல்லையா, அதை அவுத்து கொண்டை போட்டு அந்த மழையில் நல்லா நனைஞ்சிட்ருந்தேன். மழை பெய்கிறது வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஆனால் லைட்டாக தூவானம் தான் போட்டுகிட்டே இருக்குது. ஹெவியாக மழை பெய்கிறப்ப வந்து நிற்கிறதுக்கும் பயம். ஏன்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா குக் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்னுட்டு. இதே நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது சிங்கிளாக இருக்கும்போது எதை பற்றியுமே யோசிக்கிறது கிடையாது. காலேஜ் பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். அதுவும் நம்மளுக்கு ஃபீவர் எப்படா வரும், எப்படா லீவ் போடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருப்போம். ஸோ அது அது எல்லாமே இப்போ நினச்சி பார்க்கும்போது எல்லாமே மெமரிஸ் ஆயிரும் அப்படின்னுட்டு.
ஸோ நம்ம அம்முலியை பாருங்களேன், நான் நிற்கிறேன்ட்டு அவளும் பின்னாடியே வாலாட்டிகிட்டே வரா. ஸோ எல்லாருமே வந்து நான் ஃபைனலாக அந்த ஹாஸ்டலை விட்டு வரும்போது என் ரூம்மேட்ஸு, பழகுனவங்க, அந்த ஹாஸ்டலில் உள்ளவங்களாம் வந்து ஒரு சில பேர்லாம் அழுதுட்டாங்க போகிறீங்க அப்படின்னுட்டு. நாங்கள் அடிக்கடி ஃபோன் பண்ணுவோம், அடிக்கடி கால் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க அப்படின்ட்டு சொல் சொன்னாங்க. நான் வந்ததுக்கப்புறம் அடிக்கடி ஃபோன் பண்ணுவோம், பேசிகிட்டு தான் இருப்போம். பட் நான் இப்போயுமே டெய்லி வந்து எல்லாரையுமே நினச்சிட்ருப்பேன் இந்த ஹாஸ்டல் லைஃப். ஆனால் அவங்க எல்லோரும் என்னை நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா அந்தளவு ஒரு க்ளோஸான ஒரு பாண்டிங்கில் இருப்போம். எப்பயுமே சிரிக்க வச்சுட்டு, எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு, துரு துருன்னு வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் சிரிச்சுட்டு, யாரையாவது கலாய்ச்சிட்டு, லைக் அவங்க மனசை கஷ்டப்படுத்தாத வகையில் கலாய்ச்சிட்டு, அங் ஒரு இடத்துல இருக்க போகிறதே கிடையாது. ஆனால் இப்போ ஒரு இடத்துல நம்ம இருந்து தான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்துட்டு பாருங்களேன். ஸோ எல்லாமே இதுவும் கடந்து போகும்ன்ற மாதிரி தான் ஒரு மெமரிஸ், ஸ்வீட் மெமரிஸ். அதெல்லாம் வந்து ரொம்ப அழகான ஒரு மெமரிஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஹாஸ்டலில், அதாவது நாகர்கோயிலில் படித்தேன். எ அஞ்சு வருஷமும் ஒரு கொடை கூட நான் வாங்கலைங்க. வாங்காமல் அவ்வளோ சீசனையும் கடந்து வந்தேன். மழைனாலும் நனைஞ்சிட்டே போயிட்டு நனைஞ்சிட்டே வருவேன். ஸோ அதெல்லாமே வந்து ஏன்னா ஏன்னா மழையில் நனை நனையாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை, இந்த மூவிலலாம் வந்த மாதிரி. அது ஒன்று. இன்னொன்று, இதெல்லாம் எதுக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு. ஸோ அது எல்லாமே ஒரு மெமரி. நினச்சா அப்போ கொ- கொடை இல்லை, மழையில் இருந்த ஹெவி மழை இருந்துச்சுன்னா போக முடியாது. ஆனால் காலேஜ் வந்து லீவ் இருக்காது. அதை ஒரு சாக்காக வச்சு லீவ் போட்டுற வேண்டியது. லைட்டாக தூவானம் விழுந்தாலும் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது, மழை பெய்யுது லீவா லீவான்ட்டு. ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி வந்து காலேஜு தான் இருக்கும். ஸோ அந்த மெமரிஸ் எல்லாமே இந்த ரெயின் வந்த உடனே வந்து அது ரொம்ப ஞாபகத்துக்கு வந்துச்சு. இன்னொரு மெமரிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எப்போவாச்சு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் வந்து ஃப்ரைட் ரைஸு, காளான், நூடுல்ஸ் இந்த மாதிரி ஆளாளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அதை ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அதுவும் ஒரு மெமரிஸ். ஊர்லேருந்து திரும்ப ஹாஸ்டல் போனாலும் அன்றைக்கி ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு அன்றைக்கி இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் இருந்தோம்ல அந்த கதையெல்லாம் பேசிட்டு சாப்பிட்டுட்டு அதுவும் ஒரு மெமரியாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த அந்த பேய் கதை அதெல்லாம் வந்து மைண்டில் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய கதைங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. லாஸ்ட்டில் அது வந்து என் பக்கமே திரும்பும் அப்படின்ட்டு வந்து நான் நினச்சே பார்க்கல. இந்த மாதிரி நிறைய மெமரிஸ் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அம்முலிக்கு வந்து கழுத்தில் போடுறதுக்காக பெல்ட்டு ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க ரெஃப்ரெஷ் கூட ஆகலை, அப்படியே போட்டுகிட்டு இருந்தாங்க. அவள் வந்து என்ஜாய் பண்ணுறா. பட் வந்து ஆள் இல்லை அப்படின்னா அந்த பெல்ட்டை வந்து கடிச்சிட்ருக்கா. அவளுக்கு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கா. ஆனால் அவள் கலருக்கும் அந்த ப்ளூ கலருக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அவளுக்கு சங்கிலி வாங்கிட்டு வந்திருக்கேன், அதாவது கெட்டி போடுறதுக்கு.
ரொம்ப டைட்டா இருக்கு. டைட்
ஆனால் கெட்டி போடுறதுக்கு மனசே இல்லை.
சரியா
அவள் எங்கள் கூட ரொம்ப அட்டாச்ட் ஆகிட்டா. லைக் நம்மளில் ஒருத்தங்க அந்த மாதிரி ஆகிட்டா. ஹஸ்பண்டு கூட வந்து ஃபஸ்ட்டு சேராமல் இருந்தாள். ஃபஸ்ட்டு டே வந்து அவர் கூட சேர்ந்துச்சு, என் கூட சேர மாட்டேன்ட்டா.
கடையில
இப்போ வந்து எல்லார் கூடயுமே சேர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு ஒரு சூப்பராக இருக்குது. அது ஒரு ஃபீலு நம்மக்கிட்ட குழந்த மாதிரி. இங்கே பாருங்கள் எப்படி வாலாட்டிட்டு, ஸோ க்யூட் இல்லை இந்த மூமெண்ட்லாம்.
அப்படியம்மா உனக்கு சூப்பரா இருக்க. ஐயோ.
பெட்ஸு கண்டிப்பாக வளங்க, மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அவங்க நம்மளை பார்ப்பாங்கள்ல, நம்ம சும்மா உட்காந்துருந்தா கூட அந்த ஒரு பார்வை பார்க்கும். அந்த என் அம்முலிலாம் அப்படி தான். நான் ஏதாவது சும்மா உட்காந்தா கூட ஒரு மாதிரி சவுண்டு போட்டுட்டு பார்க்கும், அதுலேயே போயிருங்க. பெட்ஸை கண்டிப்பாக வளங்க. அப்புறம் கார்டனிங் இதெல்லாம் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணாலே போதும், ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன்னு ஏ ஏழேழாக அடுக்கி வச்சிட்ருக்கோம். இதெல்லாம் பண்ணாலே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் கூப்பிட்டாலே இவளுக்கு அம்முலின்னு பேர் வச்சுருக்கோமா, அம்முலின்னு கூப்பிட்டாலே வந்துடுவா. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த ஷன் சனனனன சன் அந்த இதுக்கு வந்து நானும் பண்ணியிருக்கேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். Four point one K views வரைக்கும் போயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதுதான் பண்ணிவிட்டு இந்த டே வந்து எண்டாச்சு எனக்கு. இந்த வீடியோவும் எண்டுக்கு வந்தாச்சு. முக்கியமாக நான் சொன்னேன் இல்லை, ஒரு கோஸ்ட்டு ஸ்டோரி மெமரி, அது லாஸ்ட்டில் என் பக்கமே திரும்பிச்சு அப்படின்ட்டு. அந்த கதை உங்களுக்கு கேட்கணும், அதாவது ரியல் கதை உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தனி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Thank you so much. Keep supporting. Thank you.